DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க நல்ல தருணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டம் கோம்பையில் உள்ள தேர் திருவிழா தான். நேற்றைய தினம் வந்து தேரை அடிபெயர்த்து நகர்த்தி நிறுத்திய தருணம். அதுக்கே மக்கள் கூட்டம் அதிகமாக வந்திருந்தாங்க. அந்த தேரை அடிபெயர்த்து நிறுத்தினாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த மொத்த தேரையுமே இழுத்து இன்னொரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கோயிலுக்கு கொண்டு போகிற தருணம். வாங்க அந்த நிகழ்வை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க நிகழ்வானது, இந்த ஊரில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் ஜமீன்தாரோட அரண்மனைக்கு சென்று ஜமீன்தாரை தேருக்கு அழைத்து வந்துன்ற நிகழ்வு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு. பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜமீன்தார் அழைப்பில் கடல் அலை போல் மக்கள் திரண்டு வராங்க. ஜமீன்தார் அழைப்புலேயே கடல் அலை போல் வர்றவங்க தேர் இழுக்கிறப்ப பார்த்தா மொத்த கடலாகவே மாறிட்டாங்க. இந்த தேர் திருவிழாவுக்கான அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு வராங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. ஒற்றுமை தான் பலம். பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு கடவுளின் சக்தி தான் காரணம். எத்தனை மக்கள் ஒன்று திரண்டு மொத்த மக்கள் கூட்டத்தையும் பார்க்க போகிறாங்க. பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தரும் விருப்பப்பட்டு 21 வருஷம் கழித்து அவங்களுடைய சொந்தத்தை பார்க்க சொந்த ஊருக்கு வந்திருக்கலாம், இல்லை பக்கத்து தெருவுக்கு மாறி கூட இருந்திருக்கலாம். இருந்தாலும் அவங்க எல்லா பேரும் இந்த தேர் திருவிழாவில் ஒன்றாக சந்திச்சு அனைத்து மக்களுடைய முகத்துலையும் புன்னகை தெரிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற மூங்கில் கம்பானது பல இளைஞர்களால் தூக்கிட்டு போயிட்டுருக்கு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேருக்கு பின்னாடி சன்னக்கட்டைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அது ஏணி மாதிரி இருக்கும். அந்த ஏணியை தூக்கிட்டு வந்து தேருக்கு பின்னாடி வச்சு அதுக்கு மேலே தவ்வி எகிறி குதித்து இந்த இளைஞர்கள்லாம் மேலேருந்து பின்னாடி அமுக்குவாங்க, தவ்வுவாங்க. அந்த சன்னக்கட்டை மேலேயேவும் தவ்வி கீழே இறங்குறப்ப அந்த மூங்கில் கம்புகளை பயன்படுத்துவாங்க. அப்படி செய்யும்போது இந்த தேர் அடிபெயர்ந்து நகரும். அந்த நிகழ்வை தான் நம்ம நேற்று பார்த்துருந்தோம். அந்த நிகழ்வை பார்க்கவே நிறைய மக்கள் சந்தோஷத்தோடையும் புன்னகையோடையும் இந்த தேர் திருவிழா பார்க்க வந்திருந்தாங்க. இன்னைக்கு அதை விட கூட்டம் ஜகஜோதியாக இருந்துச்சு. பார்த்தீங்களா? கூட்டத்தில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ராமகிருஷ்ணன் நடந்து போகிறாரு. அவர் பக்கத்திலேயே பண்ணைபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய குமரன் அவர்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா அங்கே சின்ன பையனுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் புன்னகைன்னு. தலையில் ஒரு தலப்பா மாதிரி வச்சுருக்காரு பார்த்தீங்களா? அவர் தான் ஜமீன்தார். பார்த்தீங்களா? வர்ற மக்கள் எல்லாரும் ஜமீன்தார்கிட்ட போய் அவங்களோட கோரிக்கையை வைக்கிறாங்களோ. ஓ, கொடையை பார்த்தீங்களா? மலைக்கு கொடை இல்லைங்க, மலை போல் வர மக்களுக்கான கொடை. இவ்வளோ கூட்டத்தை பார்க்குற எங்களுக்கே இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்போது இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு இந்த மக்கள் கூட்டத்தை பார்க்குறப்ப பரவசமாக இருக்கும்னு தான் நினைக்கிறோம். இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சுருந்துருக்கணும்.
எதை கொடுத்து வச்சுருக்கேன்னு கேட்டுருக்கீங்களா? அன்பை, அருளை, பண்பை, சந்தோஷத்தை, பாசத்தை எல்லாத்தையும் கொடுத்து வச்சுருக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு இதை பார்க்குற கொடுத்து வச்சுருக்கணும் முடியும். இதுபோல் நம்ம பாசம், அன்பு, பண்பு எல்லாத்தையும் நம்ம கொடுத்து வச்சுருந்தோம்னா மொத்தமாக நம்மளுக்கு சந்தோஷமாக திருப்பி கிடைக்கும். அந்த நிகழ்வை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ கூட்டம் இங்கே வந்து இந்த தேர் திருவிழா பார்க்க வந்திருந்தாலும் தந்தையின் தோள் மேலே ஏறிட்டு வந்து பார்க்குறதே ஒரு தனி சந்தோஷத்தை தரும். இந்த நிகழ்வு, இந்த கூட்டம், இந்த தேர் திருவிழா அனைத்தையும் பார்க்குறப்ப சிறுவர்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவராக இருந்தாலும் உற்சாகம் தானாக வந்துடும். பார்த்தீங்களா எப்படி கை காட்டுறாங்கன்னு.
இப்போ நம்ம வந்து பார்க்குறவர் உத்தமாபாளையத்தை சேர்ந்த பாபு என்பவர். அவர் யார் கூட வந்திருக்காருன்றதை இப்போ வந்து அந்த வீடியோ எடுத்து காட்டுறேன். அவர் யார், தமிழகத்தினுடைய விஐபி அப்படின்றத வந்து நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. அப்படி யார் விஐபின்றீங்களா? நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு பிடிஆர் பழனிவேல்ராஜன் ஐயாவுடைய அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய விஜயராமன் ஐயா அவர்கள் தான் வந்து இந்த தேர் திருவிழாவை காண்றதுக்கு வந்திருக்காரு. அவர் கூட வந்தவர் தான் அவர் இந்த பாபு சாரு. இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்க தேருக்கு எவ்வளவு சக்தி இருந்தால், கடவுளோடைய அருள் இருந்தால் இத்தனை ஆயிரம் கணக்கான லட்சக்கணக்கான மக்களை வந்து இந்த தேரை சுற்றி நிற்க வைக்கிற அளவுக்கு வந்து ஒரு சக்தி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. அப்போ கடவுளுடைய அருள், கடவுள்தே நம்மளை வந்து வழி நடத்துவார்ன்றதை இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம எவ்வளவு என்ன சொன்னாலும் இத்தனை மக்களை கூட்ட முடியாது. ஆனால் தானாக தன்னுடைய விருப்பப்பட்டு இந்த தேர் திருவிழா நடக்கிறதுன்றதுக்கு ஒவ்வொருத்தரும் தங்கள் இல்லத்தில் நடக்கிற விழாக்கள் போல் வந்து கலந்துக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தேர் திருவிழாவுக்கு வந்து தன்னுடைய குழந்தைகள், குடும்பம் அனைவரும் அதாவது எல்லாருமே தங்களுடைய சொந்த இல்லங்களில் நடக்கிற ஒரு நிகழ்வை போல் தானாக வெளியேறி இந்த நிகழ்வை பார்க்குறதுக்கு வந்திருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு உற்சாகம். சரி, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து இப்போ பரம்பரை பரம்பரையாக நடந்த 400 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து இந்த தேர் திருவிழா வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. 400 வருஷமாக தொடர்ந்து இப்படி நடக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு சக்தி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. இந்த நிகழ்வை பார்த்துக்கிட்டு இந்த நிகழ்வில் வந்து கலந்துக்கிட்ட நண்பர்களாக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், தன்னுடைய பள்ளியோ கல்லூரியில் படித்தவங்களாக இருக்கட்டும், நான் வந்துட்டேன், நீ வந்துட்டேன், நான் உன்னை அங்கே பார்த்தேன், நீ வந்துரு, நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிக்கிறத நம்மளால் வந்து கேட்க முடியுது. இப்போ வந்து தேரை வந்து இழுக்கிறதுக்கான கொடி அசைக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
கொடியாஸ்தானே.
இப்போ இந்த தேர் மேலே நிற்கிறவங்க வந்து இந்த ரெண்டு புறமும் வந்து ஆள் நிற்பாங்க. அவங்க வந்து முன்னாடி ரெண்டு பேரும் கொடி அசைக்கும் போது அவங்க வந்து அதுக்கான வந்து ஆயத்தப்படுத்தி அந்த சன்னக்கட்டன்றதை தூக்கி அந்த தேர் சக்கரத்தில் வச்சு ஏறி ஏறி நின்று குதிப்பாங்க. அதே மாதிரி வந்து முன்னாடி நிற்கிறவங்களும் அதுக்கு ஆயத்தமாக இருப்பாங்க. அந்த கொடி அசைப்புக்காக இப்போ வந்து நம்ம வந்து மக்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆயத்தம் ஆயிட்டாங்க, கம்பை ஊண்டிட்டாங்க, அடுத்து கட்டை எடுக்க போகிறாங்க. இப்போ கட்டை எடுத்து வந்து அந்த சக்கரத்தில் வந்து அதை பாருங்கள், அது எவ்வளோ பெரிய அந்த கட்டை கீழே ஒரு கட்டை வச்சு அதில் வந்து அந்த மாட்டை அந்த பார்த்தீங்களா அந்த கட்டை இதில் பாருங்க. இன்னும் அடுத்து வந்து 7 பேர் ஏறி நிற்பாங்க. ஒவ்வொருத்தராக ஏறி இப்போ பாருங்க, இந்த முன்னாடி சொல்லிட்டாங்க. அந்த பார்த்தீங்களா முன்னாடி வந்து அதுக்கு ஆயத்தமாயிட்டாங்க, முன்னாடி வந்து ஆயத்தமாயிட்டாங்க. அதே மாதிரி வந்து பின்னாடி உள்ள சக்கரத்துக்கும் பின்னாடி இருக்க சக்கரத்தில் ஏறி குதிப்பாங்க. அந்த ஏறி குதிக்கிறதுக்கான கட்டை தான் இந்த பஸ். ஏறிட்டாங்களா பார்த்தீங்களா? அந்த ஏறிட்டாங்க.
ஏய் ஏற போகிறாங்க, ஏறிட்டாங்க ஏறிட்டாங்க. குதிக்கிறாங்களா குதிக்கிறாங்களா, குதிக்க போகிறாங்க குதிக்க போகிறாங்க. 3 2 1. என்ன இன்னும் குதிக்கல? மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. கொஞ்சம் வேகமாக குதிச்சு தேரை நகர போது பார்த்துட்டே இருங்க, கண் எடுத்துடாதீங்க. பார்த்தீங்களா மக்கள்லாம் எவ்வளோ சந்தோஷம் ஆர்வத்தோட ஃபோட்டோ வீடியோ எடுத்துருக்காங்க. தவிட்டாங்க, தவுங்க. தேர் நகர்றது உங்கள் கண்ணுக்கு தெரியுது. தேர் நகர்ந்துருச்சே, வெற்றி.
ஒன்று
பாருங்க, தேரை எல்லா மக்களும் சேர்ந்து இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொடியும் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. வெற்றி வெற்றி, சூப்பர். பார்த்தீங்களா மக்களோட பலத்தினால மொத்த தேரவே இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பரப்பிட்டுருச்சு டேடி, மக்கள்லாம் உற்சாகமாயிட்டாங்க.
சந்தோஷம். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே முன்னாடி சொன்னோம், இந்த மாதிரி வந்து விஐபி ஒரு வந்திருக்காங்கன்ட்டு. அந்த விஐபி வேறு யாருமில்ல, இப்போ நம்ம பார்த்த வர்றதே மாண்புமிகு தமிழக அமைச்சர் ஐயா பிடிஆர் தியாகராஜனுடைய அருமை சகோதரர் மரியாதைக்குரிய விஜயராமன் சார் ஐயா தான் வந்து இப்போ வந்திருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து பார்க்குறாங்க. இப்போ அந்த நிகழ்வு வந்து தேரை பார்க்கணுன்றக்காகவே அவரும் வந்திருக்காரு. இப்போ பார்க்குறீங்களா, அவர் நிற்கிறாரு, அந்த தேரும் போகுது. எவ்வளோ அழகாக அருமையாக இருக்குன்னு பாருங்கள்.
ஆமாம் டேடி, அவங்களோட அவங்க சேர்த்து பின்னாடி பார்க்கறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கு டேடி.
அதை வந்து
என்னங்க டேடி, தேர் ரொம்ப வெயிட்டாக இருக்கும்னு நினச்சேன், மக்கள் ரொம்ப பலசாலி போல வேகமாக இழுத்துட்டு போகிறாங்க.
கடவுளோட பக்தியா, கடவுளோட அருள் இருந்தால் எல்லாத்தையுமே வந்து முடிக்கலாம்ன்றது இது.
ஆமாம் டேடி, கடவுள் பலமும் மக்கள் பலமும் இருந்தாலே போதும்.
ரொம்ப சந்தோஷம். இவர் வந்து ஊட நிற்கிறவர் வந்து மரியாதைக்குரிய கார்த்திகை ஐயா அவர்கள்.
ஐயா வணக்கம் ஐயா.
இப்போ வந்து நம்ம வந்து பார்க்குறவர் இவர் வந்து மரியாதைக்குரிய சீனிவாசன் அவர் வந்து அவர் இந்த கோம்பக்காரர் தான். அவர் குடும்பத்தோட பையன் எல்லாமே வந்து ஒட்டுமொத்த இவர் வந்து நம்ம வந்து பரங்கிரியோட பையன். அவர் வந்து மின் வாரியத்தில் வேலை செய்கிறாரு. இப்போ நம்ம வந்து பார்க்குறது பூராமே வந்து மின் வாரிய பணியாளர்கள் வந்து இவருங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த தேர் திருவிழாவுக்கு வந்து வருவாய்த்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, சுகாதார பணித்துறை, துப்புரவு பணித்துறைன்னு சொல்லி ரொம்ப பேர் வந்திருக்காங்க. இருந்தாலும் வந்து இந்த தேர் திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் இந்த மின்வாரியத்துறையும் வந்து கலந்துக்கிறாங்க, சுகாதாரத்துறையும் கலந்துக்கிறாங்க. அடுத்து வந்து இந்த தேர் நகர்ந்து போனதை நம்ம அப்படியே பார்த்தோம். உடனே நம்ம தேர் திருவிழாவை பார்க்குறதுக்கு தான் ரொம்ப பேர் போயிருப்பாங்க. ஆனால் உடனே வந்து பொதுமக்களுக்கு வந்து மின் இணைப்பு இல்லாமல் சிரமப்படுவாங்களே அப்படின்றதுக்காக இந்த மின்வாரிய ஊழியர்கள் அனைவருமே வந்து உடனே அந்த தேர் நகண்டு தேர் திருவிழா அந்த பக்கம் நடந்தாலும் தங்களுடைய கடமை தான் முக்கியம்னு சொல்லி பணியாற்றுறாங்க. அவங்களுக்கு DUEL DAILY சார்பாக வந்து ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ
டியூலின் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் நம்ம பார்க்குற வந்து கோயிலாவரத்துக்காரர் அவர் குழந்தை
அருமையான தம்பி சகாதவன் குடும்பத்தோடு வந்து பார்க்க வந்திருக்காரு. இப்போ வந்து பாருங்கள், அடுத்து வந்து தேர் திருவிழா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மின்வாரியத்துறையை பார்த்தோம். அடுத்து வந்து இந்த தேர் போகிறதுக்கு பின்னாடியே வந்து தீயணைப்பு துறையும் போகுது. ஏன்னா வந்து பொதுமக்களை பாதுகாக்கிறதுல வந்து தங்களை அர்ப்பணித்து இந்த ஒரு கைகாட்டுறவர் வந்து வருவாய்த்துறையை சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர், அதுக்கு முன்னாடி போகிறவர் வந்து பொதுமக்கள். இவங்களை பாதுகாக்கிறது ஒவ்வொரு துறைக்கும் வந்து அரசாங்கத்திலேருந்து தங்களை அர்ப்பணிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, மக்கள் வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து இந்த தேர் போகிற அழகும் அந்த மலையோட அழகும் எவ்வளோ அழகாக இருக்குன்றதை எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து உளவுத்துறையிலேருந்து தகவலை வந்து தெரியப்படுத்திக்கிட்டு இருக்காரு.
டேடி, மக்கள் கேட்குற மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிங்க டேடி, ரொம்ப லென்த்தாக போகுது.
<laughs> இல்லையா, இப்போ அந்த வண்டியெல்லாம் எதுக்குன்னு தானே கேட்குறீங்க. அந்த வண்டியில் அந்த கட்டை தள்ளிட்டு போகிறாங்கல்ல, அதில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு கீறல் ஏதாவது ஏற்பட்டால் அடுத்து வந்து கட்டை மாற்றி மாற்றி கொண்டு போகிறதுக்காக இந்த வண்டியெல்லாம் பின்னாடி போகுது. அடுத்த மருத்துவத்துறை. இப்போ பார்த்தீங்களா டியூவில் இந்த ரெண்டு பக்கமும் வீடுகள், மக்கள், அந்த தேர், அந்த மேற்கு தொடர்ச்சி மலை, இதை பார்க்குறதுக்கு அதை வந்து காட்டுறக்கா இந்த வாத்தியார்
பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது டேடி. இன்னொரு மெயினான விஷயம் டேடி, பார்த்தீங்கன்னா அந்த வாத்தியார் வந்து அவரை பேரனை கூட்டிட்டு எவ்வளோ சந்தோஷமாக தேர் திருவிழாவை பார்க்குறாருன்னு.
எப்படின்னு பார்த்தீங்களா, தாத்தா தோளில் உட்கார்றதே சந்தோஷம், அதில் தேரை பார்க்குறது ஒரு சந்தோஷம், அது வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம வீட்டு சந்தோஷமாக இருக்குது.
மாபெரும் சந்தோஷம்.
எப்படின்னு பார்த்தீங்களா,
பாருங்க டேடி, பெரியவர் முதல் சிறியவர் வரை இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அப்படி கிளம்புறாங்க டேடி. நம்ம சந்தோஷத்தோடய அந்த நிகழ்ச்சியை முடிப்போம் டேடி.
அதான் இப்போ வந்து பாருங்கள், இவர் வந்து குடும்பத்தோடு வந்து நடந்தே பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து பார்க்குறாரு. மிக்க மகிழ்ச்சி.